லொக்கெல்லாம் இருக்கு என்னண்ணா?
ஓ, லோக்கலாக இருக்குது.
இந்த லொக் சிஸ்டம் எல்லாம் இருக்கு.
நம்பர் லாக் சிஸ்டம் இது. இது பனியலுக்கு போடுறது.
குளிர் இருக்கு. இப்போ இதான் நம்ம வண்டி போடணும். ஓடுதா இப்போ இது?
இது நல்ல ஓட்டம் ஓடும்.
நேற்று மண்டைக்கு ஓட மாட்டேங்கிறேங்க எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ குளிராக கிடக்கு.
இதாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 1300 ரூபா போடுவோம்.
1300 ரூபா. மற்றது இந்த வாட்ச்.
கூட வந்து இந்த மணிக்கூர் வந்து பொறினாக்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த
ஓகே. இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்குது. இது டீச்சர்ஸ் மாதிரி இருக்குது.
டீச்சர்.
மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புத்தக பேக்குகள், பள்ளுக்க பிள்ளைகளுக்கு தேவையான முக்கியமான ஒன்று புத்தக பேக்குகள்.
இது
இது கொஞ்சம் பிளெயினாக நல்ல டீசெண்டாக இருக்குண்ணே.
இது இந்த பிராண்டட் வந்து வாட்டர் ப்ரூஃப் தானே.
ஆனால் இது வாட்டர் ப்ரூஃப் தானே? நான் பாவிச்சேன், நான் ரெயின் கோட் பண்ணி, நான் ரெயின் கோட் பண்ணால் உள்ளுக்கு தண்ணி போகுது.
ஆ ஆ ஆ ரெயின் இது கொஞ்சம் நார்மலாக போகும்.
சரின்னு சொல்லி தான் பண்ணேன். இது கொஞ்சம் பரவாயில்லை.
இப்படி பாக்ஸில் வரதும் இருக்குது.
பாக்ஸ் இது
இது 1800. ஓ ம்.
இதுதான் சட்டப்படி. இது கொஞ்சம் நல்ல வெயிட்டாக இருக்குண்ணே. உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் ஹவுஸ் ரோட்லாம் நிற்கிறேன். குறிப்பாக அங்கே என்ன சொன்னால் பாட்டா ஷோரூமுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெரிஸ் பேக் சென்டர்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடைக்கு தான் வந்து நாங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக நிறைய வகையான பெண்கள் ஆண்களுக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தேவையான பேக்குகள் எல்லாம் கிடக்கு. அதை தாண்டி ஜாக்கெட்டுகள், குடைகள் அப்படி நிறைய கிடக்கு. இப்போ உள்ளுக்க போகிறோம், உள்ளுக்க போய் என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குது, அது என்ன விலையில விற்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் நான் இந்த ஜாக்கெட் அங்கே வேண்டி நான் உங்களை வீடியோ போட்டால் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி போட்டு அந்த கடைக்கு வந்து நாங்கள். இப்போ உள்ளுக்க போய் என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்குள்ள வந்துட்டு அண்ணா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம். செல்வன்.
ஓகே, இந்த கடையை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குங்க?
இப்போ ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இருக்குது, ஸ்கூல் பேக்குகள், சின்னாக்கள் நேசரிகள், அப்படி ஜாக்கெட்டுகள், ரிங் போத்தல்கள், இந்த மாடல் பேக், ஆஃபீஸ் பேக்குகள், கன ஐட்டங்கள் இருக்குது.
ஆ ஆ ஆ
பார்க்கலாம். உள்ளுக்கு பெல்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. நல்ல வாட்ச் ஐட்டங்கள் இருக்குது.
ஆ உன்னோட சுற்றி ஓகே.
கன விலைக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு பேஸ்ட்டுகள் இருக்குது.
இந்த கடை என்ன டைம் அண்ணா திறக்கிற நீங்கள்?
நாங்கள் ஒரு 8:30க்கு திறப்போம்.
விடிய 8:30 ஒவ்வொரு நாளும் திறப்பீங்களா?
ம். ஓ, 8:30 ஞாயிற்றுக்கிழமை திறப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை?
ஓ ஆமாம்.
கிழமை 7 நாளும் இருக்குது. விடிய 8:30லேருந்து இரவு எத்தனை மணி போட்டுரு நீங்கள்?
இரவு 8 மணிக்கு பூட்டிடுவோம்.
8 மணிக்கு போட்டுவீங்க.
8 மணிக்கு பூட்டிடுவோம்.
சரி அண்ணா. இப்போ நான் உள்ளுக்கு போய் ஓனோட பார்ப்போமா? அதுக்கு நான் வெளியில் கணக்காக பார்த்துட்டு போவோம்.
ஓகே, அதையும் பார்ப்போமோ.
சரி, ஓகேண்ணா, வாங்க. முதலாவது சூக்கேஸில் இருக்குண்ணா அண்ணா.
சூக்கேஸ் லக்கேஜ் ஐட்டங்கள் இதுகள் வந்து 9500.
என்ன விலை அண்ணா அது?
பல.
சின்ன 9500.
ஓ, ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ. இது 23 கிலோ.
7 கிலோ. இது 23 கிலோ.
இது 30 கிலோ.
30 கிலோ.
ஓ ம்.
Okay okay. மற்ற ஜக்கெட் ஒன்று இருக்குண்ணா.
ஓ, ஜாக்கெட் மாடலான ஜாக்கெட்டுகள் இருக்குது.
ஜேமஹா நிறைய பிராண்டுகள் இருக்குது. அது ஒரிஜினல் இல்லை தானே? என்ன ஒரிஜினல் நார்மல் சும்மா.
இது வந்து என்ன இவ்வளோ மழைக்கு விற்றுனாங்க. இந்த மலைகளுக்கு ரிட்டர்ன் ஒன்றும் வரையில. நார்மலும் இருக்குது.
நார்மல் ஜாக்கெட்டும் இருக்குது, இந்த ஜாக்கெட்டும் இருக்குது.
நார்மலும் இருக்குது. இதில் விலை வந்து என்ன 4500.
4500 ரூபா.
4500 ரூபா.
சரி சரி.
ஓ ஓ, கன ஐட்டங்கள் இருக்குது.
மற்ற புத்த பேக் இருக்கு. உள்ளுக்கு எங்கே கிடக்குண்ணா? உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படியே நாங்கள்.
ஸ்கூல் பேக் மாடலான பேக்குகள் இருக்குது.
வாட்டர் ப்ரூஃப் பேக்கெல்லாம் இருக்கா?
வாட்டர் ப்ரூஃப் தான் இது. இது வாட்டர் ப்ரூஃப்.
இது வாட்டர் ப்ரூஃப் பேக் நல்ல சாஃப்டாக இருக்குது.
இது லேடிஸ் பேக்குகள், இதை ஜென்ஸு அப்படி இருக்கு.
எல்லாமே இருக்குண்ணா.
ம்.
பட் இந்தியாவில் அந்த இந்த தொப்பி இருக்கு, என்ன பேர்?
மலை தொப்பியோ, இது மலை தொப்பி.
மலைக்கு போகிற மலை தொப்பி. இந்த கூட அந்த பழைய காலத்தில் அந்த வயசு போன ஆட்கள் எல்லாம் போட்டு கொண்டு தெரியும் என்ன?
ஆமாம் ஆமாம்
ஆ இப்படி இஞ்சால தொப்பிகள் இருக்கு என்ன?
ஆமாம். இங்கே நார்மல் கேப்புகள்.
ஆ தொப்பி என்ன விலையில ஆரம்பிக்குதாண்ணா?
இது கெப்பில் வந்தோன்னா 550, 600, 900, அந்த ஒவ்வொரு ஒரு ஆக குறைஞ்சா 550.
ஆ குறைஞ்சது. ஆ குறைஞ்சது என்ன விலை? எந்த தொப்பி என்ன?
அந்த இந்த ஐட்டம் 550.
ஆ இது 550. ஆ குறைஞ்ச தொப்பி.
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ கூடினான்னு சொன்னால்?
கூட இருந்தால் இந்த இதுகள் இருக்குது 800.
ஆ இது 800. அது ஆ குவாலிட்டிக்கு ஏதாவது மாறும் என்ன?
ஓ, அந்த கெப்புக்கு ஏற்ற மாதிரி விலை, குவாலிட்டிகள். அது இப்படி குளிர் கெப்பு இருக்குது.
சரி இஞ்சாலும் இது.
இது பனியலுக்கு போடுறது.
ஆ குளிர் இருக்கு. இப்போ இதான் நம்ம வண்டி போடணும். ஓடுதா இப்போ இது?
இது நல்லா ஓட்டம் ஓடும்.
நேற்று மண்டைக்கு ஓட மாட்டேங்கிறேங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ குளிராக கிடக்கு. நுரலியா மேலே இங்கேயும் வந்துட்டு என்ன சொன்னால் இங்கேயும் தேவை இது.
வந்துட்டு
பட் இஞ்சால மணிக்கூடு இருக்குன்னு என்ன?
மணிக்கு லேடிஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கெல்லாம் இருக்குது லேடிஸுக்கு, இங்கெல்லாம் Gents item.
ஆ இஞ்சாலையும் இருக்கு. ஆ okay okay. பார்க்கலாம் சுற்றி.
ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்ன விலைகள் என்ன மணிக்கூடு சும்மா?
இதில் வந்து என்ன சிட்டிசன் இருக்குது 5700.
எது சிட்டிசனா?
சிட்டிசனோ சுவிஸ் ஸ்டார் இருக்குது.
எது எது 5500?
இந்த இது வந்து சிட்டிசன்.
ஆ சிட்டிசன் வாட்ச் எவ்வளவு?
ஓ, இது எல்லாம் 5500.
5500.
ம்.
ஆ ஓகே.
இப்படி நார்மல் பிராண்டட்டுகள் இருக்குது.
இது கருக்கா அந்த 1 இயர் கரண்ட் 1 இயர் தான் இருக்கு மேடம்.
இது 1 இயர் தான் கேரண்டி. 1 இயர் தான் கொடுக்கலாம். ம், தண்ணியில் யூஸ் பண்ணிடலாம் அது.
ஆ சொல்லியே கொடுப்பீங்களே என்ன?
ஓ, அதான் சொல்லி தானே கொடுக்கணுமே இப்போ.
ஆ சரி. ஏன்னா அப்புறம் கொண்டு இது இதுவும் அப்படி தானே?
ஆ, அது சரி. இது வந்து நார்மல் ஐட்டம்.
ஆ ஓகே.
இது நார்மல் வந்து இதில் விலை வந்து 3400.
3400 ரூபா.
400 கறக்கும் கறக்கும்.
இது என்ன கறக்குமா?
1 இயர் தான் கேரண்டி. தண்ணியில் யூஸ் பண்ணிடலாம்.
சொல்லியே கொடுக்குறீங்களே, உண்மை நல்ல விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னால் நாங்கள் சில கடையில் ஏமாறுறது வண்டி போட்டு.
ஆ ஏ ஆமாம் ஆமாம்.
என்ன அதே மாதிரி நல்ல பாயக்குடி மாதிரி இருக்கா பாச்சுக்கோ?
நல்ல ஓச்சிகள் இருக்குதுன்னா 30,000 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, 60,000 ரூபாய்க்கும் இருக்குது.
ஆ இருக்கா?
அந்த மாடல் என்னட்ட இல்லை, அந்த ஐட்டங்கள் இல்லை.
ஆ உங்கள்கிட்ட என்ன? ஆ ஓகே ஓகே. மற்றது ஆ இந்த வாட்ச் இது நான் கண்ணை நாள் தேடி தோணுது நான். இந்த இதை கருத்து காட்டுங்கண்ணா. ஆ ஓகே ஓகே. இந்த இது ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு வாட்ச் உண்டு. நான் இதில் பிளாக்லையும் பாவிச்சு நான் இதுவும் பாவிச்சு நான் இந்த இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் காலத்தில் இந்த உறிஞ்சி உறிஞ்சி வரும்.
ம் ம் ம்
ஆனால் மணிக்கூட நல்ல இது டீசெண்டாக இருக்கும் அந்த கட்டைக்கு.
ம்.
இது என்ன விலை என்ன?
இது வந்து இதில் விலை வந்து 1500.
1500.
அஞ்சு
ஆனால் நான் முதல் வண்டிக்கு என்ன 300 400 ரூபாய்க்கு வந்துடும்.
ஆனால் 300 ரூபாய்க்கு விற்றுனா இப்போ எல்லாம் கூட தான்.
இப்போ எல்லாம் கூட்டிட்டேனே. ஆ வரும் அண்ணா வைங்கண்ணா. மற்ற இந்தியாவில் 90 கிட்ஸ்னு வச்சிருக்கு கசியும்.
ம்.
அது லைட் எரியும். 7 கலரில் எரிஞ்சாலாம் நாங்கள் எத்தனை லைட் எரியும்? மஞ்சளா?
அதுலயும் ஒன்று இருக்கிறான்.
இது மஞ்சள் மட்டும்தானே
ஆ இது இந்தா.
மஞ்சள் எரிஞ்ச ஒரிஜினல், வெள்ளை எரிஞ்சா டூப்ளிகேட்.
ஓ இந்தா தண்ணியெல்லாம் பாவிக்கலாம் என்ன?
தண்ணியில் பாய்க்குது. வாட்டர் ப்ரூஃப்.
தண்ணியில் வாய் வருஷக்கணக்காக பாவிக்கும்.
இந்த மஞ்சள் லைட் எரியுது தெரியுதா?
கூட வந்து இந்த மணிக்கூர் வந்து பொறினாக்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க அங்கே.
ஆ இது மஞ்சள் லைட் எரிஞ்சா ஓகே. இது நாங்கள் 7 கலர் எரியும் என்ன? என்றது எத்தனை கலர் எரியும் பண்ணலாம் ஸ்கூலில்.
அது லோக்கல்
எத்தனை சொன்னது?
இது வந்து 3200.
3200 ரூபா.
200
நாங்கள் எத்தனை போய்
900 ரூபா அப்போ
அப்போ பண்ணது.
அப்போ நாங்கள் எப்போ படிச்சு நாங்கள்?
இதில் லோக்கல் இருக்குது.
ஆ ஓ 7 லைட்டோ.
7 லைட்டுன்னு இருக்குது. அந்த சோப்பு மஞ்சள் அது லோக்கல், அது வாட்டர் ப்ரூஃப் இல்லை.
ஆ அதில் ஆ இது போட்ட இது வாரண்டிகள் இருக்கா?
இது வாட்டர் ப்ரூஃப். இதுக்கு வந்து நாங்கள் 1 இயர் கொடுக்குறோம்.
1 இயர் கொடுப்பீங்க.
1 இயர்.
பேட்டரி கனகாலம் பாவிக்கும்.
ஓ
ஓ, இது வந்து கூட அந்த கடல் தொழில் செய்கிறார்கள்.
ஆ அவைல் பாவிங்க.
பொறினாக்கள் வந்து அங்கே நல்ல ஓ எடுக்கிறோம் ஃபேமஸான.
இல்லை கண்ணாலம் பாவிக்க பண்ணாது. ஓகே இப்பயுமே நான் பாவிக்க தானோ பாடுறது இப்போ வர. ஆ சரி சரி. இது நிறைய போச்சல் இருக்குது. அப்படியே பாருங்க ஒவ்வொன்றோட காட்டையில் அது அதில் அப்படியே மேலோட்டமாக காட்டுறேன் பாருங்க.
குருட்டு
பரவா. இந்த டிஜிட்டல் வாட்சுகள் இருக்குது, இந்த அனலாக் வாட்சுகள் எல்லாமே இருக்குது. இந்த நிறைய கிடக்கு, நீங்கள் பார்த்தா எடுக்கணும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்படி மெல்லவா காட்டுறேன்னு பாருங்க. இங்கே பெண்களுக்குரிய வாட்சுகள் இருக்குது. இது கருக்கான கேர்ள்ஸுண்ட எல்லாம் 1 இயர் தான்.
கேர்ள்ஸ் 1 இயர் தான். எல்லாம் 1 இயர் பாவிக்கும் என்ன அந்த அவங்களோட பாவனையை பொறுத்து.
பாவிக்கும் 1 இயருக்கு கொண்டு தான் மாற்றி கொடுப்பீங்களா?
ஓ 1 இயர் சிக்கலண்டா மாற்றுவோம். இப்போ பெட்டியல் இறங்குச்சுண்டா அதில் மாற்றுவோம்.
ஆ மாற்றி. ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்குண்ணே.
சொல்லி கொடுப்போம் தண்ணியில் பாவிக்கக்கூடாது.
ஆ சரி சரி, தண்ணி பாவிக்கும்.
இப்போ இவங்க பாவிக்கிறத பொறுத்து மழை நேரம் வேண்டதுன்னா அப்படி இல்லை.
இந்த மழை காலம் எல்லாம் வேண்டிய கூடாதுண்ணே. இந்தியாவில் பார்த்தீங்க சொன்னால் இந்தியாவிலையும் போச்சல் இருக்கு. என்னண்ணா இந்தியா நிறைய போச்சல் இருக்கு.
ஆமாம், இது ஸ்போர்ட்ஸ் வாட்ச் அண்டு ஸ்போர்ட்ஸ்களுக்கு கட்டுறது.
ஆ ஸ்போர்ட்ஸ் வாட்சுங்களா ஒன்று எடுத்து காட்டுவீங்களா?
ம் ஆமாம், ஓகே.
நாங்கள் ஸ்போர்ட்ஸ் வாட்சுன்னு எடுக்க சொல்லி பாருங்க. எவ்வளோ வேணா? என்ன விலை?
இது வந்து 3700
3700. இதுக்கு முரண்டி இருக்கா?
1 இயரோ
1 year. Okay okay. என்ன வாட்டர் ப்ரூஃபா இதெல்லாம்?
வாட்டர் ப்ரூஃப்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்குள்ளே வந்துட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேம் பேக்கில் இருக்குது, நிறைய வகையான கேம் பேக்கில் இருக்குது, வேறு வேறு டிசைன்கள் எல்லாம் இருக்குது. என்ன விலைகள் என்ன இது?
இது 3500.
3500.
ம்
ஆ ஓகே, நல்லா இருக்குண்ணா கொஞ்சம்.
ம் இதில் நல்ல கலர்ஸ்கள், maroon colour, black colour, கலர்ஸ்கள் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆ ஆ ஓகே.
கன கலர்கள் இருக்குது.
இது ஹேண்ட்பேக் பஸ் என்ன விலையில ஆரம்பிக்குதுண்ணா? ஆ குறைஞ்சது 1500 ரூபா.
ஆக குறைஞ்சதுன்னா 1500ன்னு, 1500 கூடுனது 3500 இந்த ஐட்டம்.
இல்லை கூடினது 3500 ரூபாயில இருக்குது. ஆ ஓகே ஓகே,
ஓ இதோட குவாலிட்டியாக வேணும்னு சொன்னால் 6500.
அங்காளி இருக்கு, நல்லது.
ஓ ஓகே.
சரி, அப்படியே அடுத்து பார்ப்பேன் நாங்கள் அப்படியே. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போத்தல், ரிங் போத்தல் இருக்குண்ணே.
ம் ம் போத்து இதுகள் வந்து துகையாக எடுக்கிறேன்டா ஒரு விலை போடுவோம்.
ஆ இப்போ என்ன விலை என்ன இது?
இப்போ இது விற்கிற ஒரு தனி பீஸ்ன்னா 550 ரூபா.
550 ரூபா.
ஓ இப்போ துகையாக எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 400 ரூபா போடுவோம்.
ஆ 400 ரூபா போடலாம்.
400 350க்கும் கிடக்கு.
தொகையான எத்தனை எடுக்கணும்? ஆ குறைஞ்சது 50 100 எடுத்து கேட்க.
ஆஞ்சு ஒரு 50 100 பீஸு 200 பீஸுன்னு வருவாங்க.
ஆ இப்போ ஸ்கூலில் எடுக்கலாம் சேர்த்து எடுத்தா.
பேக் ஐட்டங்கள் எல்லாம் எடுக்க துகையாக எடுக்க வருகிற நேரம் அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கழித்து கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ம்
இது சின்ன வயசுல நாங்கள் களத்தில் ஒளி கொண்டு தெரிகிறது அதானே. ஓகேண்ணா. மற்ற பொருத்தல அதுலேயும் காட்டுவீங்களாண்ணா?
எந்த சில்வர் ஐட்டங்களா?
இந்த மேலே இருக்கு அந்த. ஆ ஓகே, இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்குது என்ன?
இது பிரிண்ட் போட்டது, பிரிண்ட் இல்லாமல் வந்திருக்கு.
ஆ ஓகே ஓகே.
ம் இது வந்து 1600, அது 1200.
என்ன விலை என்ன இது? ஆ ஆ லிட்டர்.
அது சைஸ் லீட்டர் கணக்கு தான். 1 லிட்டர் ஒன் இருந்தால் கொடுக்கும்.
இது 1 லிட்டரா?
இது 1 லிட்டர், இதுவும் 1 லிட்டர் தான்.
இது 1 லிட்டரா? இது கொஞ்சம் டிசைனாக கிடக்குண்ணே, அந்த மரம் மாதிரி கிடக்குண்ணே.
பிரிண்ட் போட்டது.
ஆ ஓகே ஓகே. இது என்ன விலை என்ன?
இதெல்லாம் 550.
550.
ம்
கிட்ட வாங்க காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த கலர் கலராக பிளாஸ்டிக்கில் இருக்குண்ணே. அது இந்த இதுகள் இது கொஞ்சம் வெயிட்டும் குறைவாக இருக்கும்.
ம் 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 ஆமாம், கிளாஸ் போத்தலண்டு.
ம் இந்த கைப்பிடியும் ஒன்று கிடக்குண்ணே.
ம்
Okay okay.
Glass net போட்டல், அதுக்கு கவர் வந்து வரும்.
அது என்னது?
இது வந்து ஐஸ் தண்ணி வச்சுட்டோம்டா உள்ளுக்கு சின்ன ஒரு உள்ளுக்கு ஒரு மூடி ஒன்று இருக்குது.
ஓ ஆ
அதை திறந்துட்டு இதுக்குள்ள ஐஸ் தண்ணியை விடணும்.
ஆ ஐஸ் தண்ணி வர்றதா?
கூலாக விட்டு போட்டு உள்ளுக்கு போட்டால் கூலிங்காக இருக்கும்.
ஆ தண்ணியே ஆ இல்லாட்டி நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு எதுக்கு தண்ணி நிரப்பி வச்சு போட்டு அப்படியே வச்சிருக்கணும்.
கூலிங்காக இருக்கும். அப்படியும் செய்யலாம்.
ஆ எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன விலை என்ன இது?
இது வந்து 1450.
இந்த பேக் வச்சு தருமா அந்த பேக்கெல்லாம்?
இப்போ பேக் கவரோட வரும். அது லோங்காகவும் கொழுவலாம், சிமோலாக்கியும் கொழுவலாம்.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு ஐசன். ஆ ஓகே ஓகே. ஆ இந்த அட்ஜஸ்ட் பண்ணலாமா அதில்?
ம்
இந்தா பார்த்தா போமா பழகிடும். இதுக்கானே போனமே கிடக்குன்னு. பட் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸ் பேக் மாதிரி அந்த லெப்பு கொண்டு வரக்கூடிய மாதிரி பேக்கில் இருக்குது. இது லெப் பேக் அண்ணா?
இது லப் பேக்கு.
அடுங்க முதலாவது இருக்கா.
இது என்ன விலை என்ன இது?
இது வந்து 1700.
1700.
ஓ, இப்படி இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த பேக் இருக்குது.
ஆ இது 3900.
இது வந்து 3900.
வாட்டர் ப்ரூஃபான இது?
இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை, வாட்டர் ப்ரூஃப்னா அங்கால 7500.
இல்லை இல்லை, அங்காலே இருக்கு. ஆ சரி சார். இதுக்கு பாருங்க நிறைய சிப்புகள் இருக்குண்ணே. Okay okay. இல்லை எப்பவும் வைக்கலாம், சும்மா ஆஃபீஸுக்கு கொண்டு போகலாம் என்ன? இது கொஞ்சம் சின்ன என்னண்ணா?
இது ஸ்மால் சைஸ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி வித்தியாசம்.
ஆ குவாலிட்டி வித்தியாசமாக தெரியுது அது. ஓகே ஓகே, சரி சரிண்ணா. கொஞ்சம் குவாலிட்டியில் கூடிக்கொண்டு போகிற மேய்க்கல என்ன?
இப்படி இங்கால குவாலிட்டி கூடி கொண்டு போகும்.
இது என்ன வாட்டர் ப்ரூஃப்?
இது வாட்டர் ப்ரூஃப். இந்த லைன் ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப்.
எடுத்து காட்டிங்களா உண்டு?
ஓகே, இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப்.
ஆ இது என்ன விலை என்ன?
இது வந்து 7500.
என்ன விலை? 7500. அந்த குவாலிட்டி தெரியுது அப்படி என்ன?
குவாலிட்டி கூட சைனா பேக் இது.
ஆ China, made in China.
China water proof.
7500 என்ன? இதற்கு புரண்டி இருக்கான் அப்படியே என்னென்னு சொன்னால் இப்போ
இது புராண்டி நாங்கள் கொடுக்குறதில்ல, 1 இயர் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
ஒரு குவாலிட்டியை பார்க்க தெரியும் தானே.
அந்த குவாலிட்டி பார்க்க தெரியுது, நல்லா இருக்குது. உள்ளுக்கே நல்ல இதில் இருக்குண்ணே.
சிப் ரன்னரில் வித்தியாசங்கள் இருக்குது.
ம்.
அது வந்து இங்கே இந்த பேக்குகள், அது இங்கே கொழும்புல அடிக்கிற பெட்டியில்.
ஆ இங்கே செய்கிறது. ஆ இது கொஞ்சம் வழி இருந்தா சைனா.
இது வந்து சைனா.
Okay okay. வேறு இந்தியாவில் என்ன எதை நான் விலை கூட்டின பேக் இதில்?
இதெல்லாம் ஒரே ஐட்டம், ஒரு ஒரு டிசைனை பொறுத்து இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ டிசைனுக்கு தேவை மாறும் என்ன விலையா?
மாறுது.
ஆ ஓகே ஓகே. சில இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது இந்த இதுகள் எல்லாம்.
ஆ ஆ கன ஐட்டங்கள் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இந்தா இது கொஞ்சம் தெரியும்.
பிரிண்ட் இல்லாமல் வரும் பிளெயினாக.
ஆ பிள்ளைங்க இது நல்லா இருக்குண்ணே. என்ன இது? 7500 தானே.
7500 தான், ஒரே ப்ரைஸ் தான்.
ஓகே, ஒரே ப்ரைஸ் தானே. ஓகே ஓகே, சரி அண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. பட் இந்த ஹேண்ட்பேக்கில் சொன்னீங்கண்ணா விலை கூட்டின பேக்குன்னு சொல்லி.
இந்த இருக்குது இந்த ஐட்டம்.
ஆ இந்த இதுகள்
இதெல்லாம் சைனா தான், China bag.
சைனாவா? ஆ okay. இது என்ன விலை என்னது?
இது வந்து 5700.
5700.
700.
ஆ okay okay. லெதரில். Okay okay.
இது வந்து கூட பொரின்காரங்க வந்து இந்த பாஸ்போர்ட்டுகள் அடித்து கொண்டு போகிறதுக்கு தான் இது.
ஆ அந்த இந்த வெட்டிங்கு போய் எல்லாம் ஆக கலகலா கொழி கொண்டு திரும்பினோம்.
அந்த வெட்டிங்களுக்கு போகிற நேரம் அப்படி கொண்டு கொண்டு போகிறது தான் அதான் இது.
ஆ ஓகே ஓகே.
கன ஐட்டங்கள் இருக்கு.
இதுலேயே ஹேண்ட்பேக்கில் விலை கூட்டினது என்ன?
இதுதான் பிளவுன் ஐட்டம், இதுதான் பிளவுன் ஐட்டம்.
இதான் விலை கூட்டினதா? ஓகே. ஒவ்வொரு டிசைன்லையுமே பேட்டர்ன்லையுமே இருக்குண்ணே.
ஒரு மெரூன் கலர், ப்ரௌன் கலர், அப்படி மஸ்டர்ட் கலர்கள் அப்படி இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. மற்ற இந்தியாவில் பெண்களுக்குரிய அந்த ஸ்கூல் பேக் இருக்குண்ணே, மாடல் பேக்கா?
பின் பேக், மாடல் பேக்குன்றது. லேடிஸில் கிளாஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓகே.
இது கிளாஸ் பேக் ஐட்டம். அதில் கலர் நல்ல டிஃப்ரெண்ட் கலர், ஸ்மால் சைஸுகள் எல்லாம் கிடக்கு.
ஆ ஓகே.
சைஸுகள் நல்ல கலர்ஸுகள் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்கோ.
ஆ கலரில் இருக்கானே. என்ன விலையான இது?
இது வந்து 2200.
2200.
இதில் வந்து 2200 ரூபாய்க்கும் இருக்குது, 2500 ரூபாய்க்கும் இருக்குது, 2000 ரூபாய்க்கும் இருக்குது.
ஆ
கண விலைக்கேற்ற மாதிரி இருக்குது. இந்த ஒவ்வொரு ஒரு டிசைனுக்கெல்லாம் போட்டிருக்குறோம்.
ஆ சைஸும் வித்தியாசம் இருக்குண்ணே.
சைஸுகள் வித்தியாசங்கள் இருக்குது.
சைஸுகளையும் இருக்குது. Okay okay. மற்றது இந்தியாவில் இதுக்கே அப்பா ரொம்ப ஹேண்ட்பேக் இருக்கு.
எல்லாம் லேடிஸ்க்கு ஐட்டம் தான் இது.
ஒரு லேடிஸ் தான் மெயின் பண்ணி வச்சுருக்கீங்க நிறைய.
இது ஃபுல்லாக லேடிஸ் தான்.
ஆ இது டீச்சர்ஸ் மாதிரி இருக்குது.
டீச்சர்ஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸுகள் கேட்பாங்க தானே.
ஆ ஓகே ஓகே.
அப்போ அந்த அவங்க அந்த குடையல் ரிங் போத்தல் வைக்கணும்னு கேட்குங்கள்.
ஆ என்ன விலை என்னது?
இதுகள் வந்து 2700.
2700 ரூபா.
700.
ஆ okay okay. But இந்த பேக் ஞாபகம் இருக்கு, Sports bag.
இது வந்து அந்த நூல் ஸ்போர்ட்ஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க. Sports bag,
சில நாங்கள் ஸ்கூலுக்கு படிக்கிறதெல்லாம் கொண்டு போயிருக்கோம்.
நூல் பேக்.
மல்ராஜ் பேக்
மகள் ராஜ்
இப்போ
மகராஜ் பேக் வச்சிருக்காங்க அப்படி. இந்த ரெண்டு நூல் நான் விடுது இல்லை இது. இந்த என்ன விலையான இது?
இது வந்து 550 ரூபா.
550.
இதில் பிளாக் கொண்டு வாரது, மெல்லிய குடத்துணியில் வாரது, அது வந்து 250 ரூபா லோக்கல்.
ஓ கூட துணினோ 250 இருக்கா உங்கள்கிட்ட?
அதுவும் இருக்கும்.
ஆ 250 ரூபாய்க்கு இருக்கா பேக்.
இது கொஞ்சம் கொஞ்சம் நல்ல துணி தடிப்பு கூட.
கொஞ்சம் துணி நல்ல துணியோ, மொத்த துணி.
ம்
இந்த இது நல்லா இருக்கு அந்த கயிறும்.
ம்
மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பேக்கான இது?
அது பாஸ்போர்ட் பேக்குகள்.
பாஸ்போர்ட் பேக்கா? Okay okay.
Adidas, நைக்குகள், ஒரு ஒரு பிராண்டுகள் இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. இந்த சாஃப்டாக இருந்தால் அந்த நீங்கள் பாஸ்போர்ட் இதை கொண்டு போகிறீங்களா இல்லையோ, போய்க்க அந்த பஸ்ஸுகளுக்கு வேனுகளுக்கெல்லாம் இதை வச்சு படுக்கலாம்.
ம்
அவ்வளோக்கு சாஃப்டாக இருக்குது. என்ன விலையான இது?
இது வந்து 1500 ரூபா.
1500 ரூபா.
கொஞ்சம் லெதர் ஐட்டம் உண்டா கொஞ்சம் விலை கூட.
ஆ லெதர்.
இது லெதர் ஐட்டம். இதுகள் 3200 ரூபா.
ஆ 3200 ரூபா. ஆ Okay okay.
200. இந்த லெதருக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம்.
ஆ ஓகே லெதர் என்ன துணி ஐட்டங்கள்.
அது துணி ஐட்டம்.
என்ன விலையான இது?
இது வந்து 2700.
2700.
700.
ஆ சரி சரி சரி, 2700. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய வகையான கேம்பேக்கள் இருக்குது. சும்மா ஒன்றொன்று விலையை கடிச்சு விட்றாங்க. இது என்ன விலை என்ன?
வெற்றியா வந்து 2600.
2600. Okay okay. நிறைய வகையான கேம்பேக்கள் இருக்குது. ஒவ்வொன்று விலைன்னு சொல்ல போனால் வீடியோ கொஞ்சம் நீட்டாக போயிடும். அதால் பார்த்தீங்கன்னா முக்கியமான மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை பண்ணி கொண்டு போகலாம். பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் புத்தக பேக்குகள், பள்ளுக்க பிள்ளைகளுக்கு தேவையான முக்கியமான ஒன்று புத்தக பேக்குகள். என்ன விலையில் ஆரம்பிக்குது இது?
இது இல்லைன்னா இது வந்து குவாலிட்டி கூடினது 3500.
ஆ ஆ குவாலிட்டி என்ன? 3500 ரூபா.
அப்படி குவாலிட்டியாக குறைஞ்சதாக வேணும்னு சொன்னால் 1500 ரூபா தான் குறைஞ்சது.
1500 ரூபா. ஆ ஓகே.
இப்போ தொகையாக எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெட்டி போடுவோம்.
ஆ ஆ தொகையாக எடுக்கலாம் உங்கள்கிட்ட?
தொகையாகவும் எடுக்கலாம். இப்போ 100 பீஸுகள் 200 பீஸுன்னு கேட்பாங்க.
ஆ தொகையாக கொடுப்பீங்க.
இந்த பாதராக்கள் வந்து கூட எடுக்கிறது, அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கிஃப்டாக கொடுக்குறது.
ஆ சரி சரி. ஆ அந்த ஸ்கூலுக்கு டொனேட் பண்ணிக்க. ஆ ஆ அந்த டைம் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்க நீங்கள்?
அப்போ அந்த நேரம் எங்களுக்கு குறைச்சி கொடுப்போம். அதில் வந்து நான் கழிச்சு தான் கொடுப்போம். ஏன்னா தொகையாக எடுக்கிறது தானே.
ஆ என்ன? ஓ அது சரியோ.
அப்போ நாங்கள் தனி ஒன் பீஸ் எடுக்கிறோன்னு சொன்னால் குறைக்க மாட்டோம்.
1 ஆ தொகையாக எடுத்தீங்கன்னு சொன்னால் குறைப்பீங்க.
தொகையாக எடுத்தால் நாங்கள் அதுக்கு ஏற்ற வெட்டி கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு இருக்குது தானே பேக்குகள், அது என்ன விலையில ஆரம்பிக்குது அண்ணா?
அதில் வந்து அந்த அவருக்கு இந்த எம்போஸ் வச்சிருக்கல்லோ, எம்போஸோ டோரா பேக்குன்னு இருக்குது, பிங்க் கலர்கள் இருக்குது.
ஆ 80% இதா? ஆ டோரா பேக்கெலாம் கலர் கலராக கிடக்குண்ணே.
அது கொஞ்சம் சைனாட பேக்கு, அது சைனா ஐட்டம்.
ஆ இதுகளா? ஆ
அதே மாதிரி இங்கே கொழும்புல அடிக்கிற பெட்டியில் இது லோக்கல் ஐட்டம்.
ஆ அது
இது வந்து 1500 1500 ரூபா.
1500. ஆ
அதோட பிரிண்ட் இல்லாமல் இருக்குது, அது 900 ரூபா.
பிரிண்ட் இல்லாமல் 900 ரூபாய் கொடுப்பேன். அப்போ ஆக குறைஞ்சது 900 ரூபா.
900 ரூபா 900 ரூபா குறைஞ்சி.
இது எத்தனையாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு சரி வரும்?
அது வந்து 5ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டுகளுக்கு அது காணும்.
ஆ 5ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு, 2ஆம் ஆண்டு குழந்தை பிள்ளைகளுக்கு தான் சரி.
இதுகள் 2ஆம் ஆண்டுகளுக்கு அப்படி தான் இதுகள் நேசை.
ஏன்னா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் சின்ன வயசுல போகாது, அதுக்கான கலர் கலராக கிடக்கு.
ஓகே.
ஏன்னா அதை பார்த்து நான் தூக்கி கொண்டு போவீங்கன்னு சொல்லி.
ஆமாம்.
மற்றது 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டுக்கு ஏற்ற மாதிரி எதுவும் பேக் என்ன?
4ஆம் ஆண்டுக்கு 5ஆம் ஆண்டுக்கு இந்த இருக்குது கீழே உள்ளதுகள்.
ஆ ஓகே ஓகே. இதுகளால் ஆ காட்டுங்க விலை குறைஞ்சது.
இதில் விலை குறைஞ்சதும் இருக்குது.
இதில் ஆக குறைஞ்ச விலை இது
விலை குறைஞ்சதுண்டா இந்த இருக்குது. இது வந்து உங்களை 1300 ரூபா போடுவோம்.
1300 ரூபா. ஆ ஓகே. துணி பேக் மாதிரி.
ம்
பெருசாக அந்த குவாலிட்டியாக தெரியல, நார்மலாக இருக்குண்ணே.
நார்மல் பேக் தான், குவாலிட்டியாகவும் இருக்குது.
ஓகே இருக்கும்.
ம்.
அப்புறம் இந்த பேக் என்ன விலையா இது சும்மா
இந்த பேக் வந்து 3200.
3200 ரூபா.
200.
இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்குண்ணே.
குவாலிட்டி கூட.
ஆ ஓகே ஓகே. இது வாட்டர் ப்ரூஃபா? இல்லை இல்லை இல்லை.
இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை. ம். வாட்டர் ப்ரூஃப்ண்டா இது இந்த லப் பேக்குன்றது.
அது என்ன? ஆ இது இது லேப் பேக்கா?
லப் பேக்குக்கு தான் வாட்டர் ப்ரூஃப்.
ஆ லொக்கெல்லாம் இருக்குண்ணா.
ஓ, லொக்கெல்லாம் இருக்குது.
இந்த லொக் சிஸ்டம் எல்லாம் இருக்கு.
நம்பர் லாக் சிஸ்டம் இது.
ரெண்டு இதையும் வச்சு போட்டு லொக் பண்ணி விட்டு விடுவோமா? நல்லா இருக்குண்ணே. இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. என்ன விலையாண்ணா இது?
குவாலிட்டி கூட. இது வந்து 5700.
5700.
700.
ஆ இதில் சைட்லேயும் சிப் இருக்குண்ணே முன்னுக்கு.
சைட் பாக்கெட்டுகள் இருக்குது.
இந்த இந்த யூஎஸ்பிலாம் கிடைப்பாங்க. இந்த யூஎஸ்பின்னு சொல்லி உள்ளுக்கு நாங்கள் பவர் பேங்க் வச்சு சார்ஜ் போடணும். நானும் சின்ன யோசிக்கிறது யூஎஸ்பி இருக்கணும் உள்ளுக்கு சார்ஜ் போடலாம் வந்து பவர் பேங்க் நாங்கள் வைக்கணும். மற்ற லெப் பேக்கில் வேறு என்னென்ன இருக்குண்ணா? இப்படி பேக் இல்லை.
லப் பேக்குகள் இருக்குது. இந்த சுவிஸ் கிராண்ட் இருக்குது.
ஆ
இந்த இப்படி இருக்குது.
ம்
இதுவும் லப் பேக்குகள்.
ஆ ஓகே ஓகே. இது Colombia Colombia.
இது கொலம்பியா இருக்குது. கொலம்பியாண்டு. ம், Colombia quality.
ஆ சரி சரி. இது கொஞ்சம் நல்ல இந்த கொலம்பியான்னு சொல்ல நல்ல நல்ல ஒரு துணி ஒன்று இருக்கும்ல. இந்த
இப்படி போலோ கம்பெனிண்டு.
ஆ போலோ
போலோ பிராண்டட்.
இதெல்லாம் சும்மா சும்மா லோகம் அடிக்கிறதானே இங்கே.
ஓ, ஒரிஜினல் பிராண்டட் இல்லை இது.
ஒரிஜினல் வேணாம். அதான் ஒரிஜினல் பிராண்டட் இல்லை.
பொரின்லேருந்து கொண்டு வருவாங்க நல்ல குவாலிட்டியானது.
ஓ அதான் நார்மலாக அந்த பேர்கள் வச்சு அடிக்கிறது.
இது வந்து நார்மலாக அடிக்கிறேன் இங்கே. அங்கே அவங்க பொரினாக்கள்ண்டா இப்போ 1 லட்சம் 2 லட்சம் ரூபா வரும்.
இந்த
அது உண்மையான பிராண்டட்டுகள்.
அதான் சரி சரி. இது என்ன விலை என்னது?
இதுகளண்டா 3500 ரூபா வரும்.
லெப் பேக்கா 3500 ரூபா வருது.
3000 நாங்கள் இப்போ எடுக்க வரேன்னா குறைச்சி குறைச்சி போடுவோம்.
பார்த்து குறைப்பீங்க. எங்களை வீடியோ பார்த்து வந்தாலும் குறைச்சி கொடுப்பீங்களா?
ஓ, குறைச்சி தான் கொடுப்போம். கன பேர் எடுக்கிறது.
ஆ இல்லை, எங்களை வீடியோ பார்த்துட்டு வந்து வேண்ட வராக்களும் குறைச்சி கொடுங்க.
ஆமாம்.
மற்றது மேலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவலிங் பேக் இருக்குண்ணே.
அது வந்து ஏர்போர்ட் பேக்குன்றது, டூரிஸ்ட் பேக்குன்னு சொல்லுவாங்க.
ஏர்போர்ட் பேக்கா? அது பாஸ்போர்ட் பேக், இது ஏர்போர்ட் பேக்.
ஏர்போர்ட் பேக் இது அந்த டூரிஸ்ட் வந்து டூரிஸ்ட் பேக்குன்னு லீட்டர் பேக்குன்னு சொல்லுவாங்க.
டூரிஸ்ட் பேக்கா? அதான் இந்த ட்ராவல் பேக்கோ லீட்டர் பேக்குன்னு சொல்லுவாங்க.
55 லிட்டர், 65 லிட்டர், 55 லிட்டர்.
ம் அட்வென்ச்சர் 55 லிட்டர்னு சொல்லி என்ன விலை போகுது? என்னோட எடுத்து காட்டுவீங்களா?
அது இதோ
ம் ஓகே ஓகே. இது என்ன விலை என்ன இது?
இது வந்து 4500.
4500 ரூபா. இது 55 லிட்டர் என்ன?
4500, 55 லிட்டர். அந்த லிட்டருக்கு லிட்டர் கூட கூட விலை ப்ரைஸ் வித்தியாசம்.
இந்த ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே. இது வாட்டர் ப்ரூஃபா?
ஓ, வாட்டர் ப்ரூஃப். இது Water
இது வாட்டர் ப்ரூஃபா? ஆ okay okay. உள்ளுக்க திறந்து காட்டுறேன் பார்ப்போம். இந்த உள்ளுக்கு இந்த என்னோட பொழுத்தின் மேலே லேயர் ஒன்று என்ன கூட துணியா?
ப்ரூஃப். இது வந்து குடத்துணி உள்ளுக்கு வச்சு அடிச்சுக்கலாம். ம்.
ஓகே. ஆ இதுதான் அந்த பெரிய பேக் என்ன? 60 + 6 லிட்டர், 66 லிட்டர் பேக் என்ன?
இதுதான் லிட்டர். அது வந்து அந்த மடிஞ்சிருக்க அப்படி இருக்குது.
இதான். ஆ வச்ச கணக்கு வைக்கணும்.
அந்த நாங்கள் உடுப்புகள் வைக்க வைக்க தான் பொம்மி கொண்டு பெருசாக வருது.
இந்த வெள்ளைக்கார கோழி கொண்டு போய் பின்னுக்கு முதுகுல.
வெள்ளைக்காரன் டூரிஸ்ட் அடிக்கிறது.
என்ன விலை என்னது?
இது வந்து 6700.
6700 ரூபா.
700.
ஓகே. இது நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஓ, பின்னுக்கு பொஞ்ச் வச்ச மாதிரி.
இந்த இதில் இந்த இடுப்பில் பெல்ட் இருக்கு, இந்த இது இருக்குது, இந்த இடுப்பில் ஒரு பொக்கெட் இருக்கு, மற்ற மேலே அது தொப்பி மாதிரி கிடக்கு.
ம்
இதெல்லாம் சின்ன வயசுல நாங்கள் அங்கே ஸ்கூல் பேக்குக்கெல்லாம் பாடுறது.
ம். <laughs>
இந்த இதுக்குள்ள இப்போ ஆ ஓகே.
நூல் பேக் மாதிரி நூலால் தான் சுருக்கலாம்.
ஆ சிப் இல்லைண்ணே.
ம், சிப்பில் இது இழுத்தா இப்படி விரியும்.
ஆ ஓகே ஓகே.
இது சாஃப்டான பேக், வெயிட் இல்லை பேக்.
பேக் வெயிட் இல்லைண்ணே. ஆ சில நாங்கள் இந்த பெரிய பெரிய பேக்கில் கொண்டு வைக்காத பேரம் வந்து அதே வெயிட் வந்துடும் என்ன.
அதே வெயிட் கிலோ நிற்குமெண்டு எடுக்க மாட்டாங்க.
இதுன்னு சொன்னால் வெயிட் இல்லைந்தா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ 3 கிலோ கிட்ட மேலே.
அப்படி.
ஓகேண்ணா. என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து 6500.
7500 6500.
ம்.
Okay okay.
பட் இங்கே தொப்பிகள் இருக்குது, காட்டுவீங்களா தொப்பிகளை பார்ப்போம்.
ம் ஓகே.
இது என்ன விலையாண்ணா?
இது வந்து 650.
650.
ம் ம் விலை கூட பே வர இப்போ ஒரு கிழமை செல்லும் போட்டிருக்குது.
ஆ ஓகே. நார்மல் தொப்பி என்ன விலை கூடனது இருக்கா? நான் ஆ ஆ ஓகே ஓகே.
ஒரு கிழமை செல்லும் வர கெப் ஐட்டம் வருது. நெட் கெப் வரும்.
ஆ ஓ அந்த ஓ ஆமாம்.
அந்த ரப் கெப்புன்னு இப்போ போடுறாங்க இப்போ புடியங்கள். அது என்னென்னா முடிஞ்சு அப்போ இந்த கிறிஸ்மஸுக்கு எடுக்க போயிட்டாங்க.
ஆ முடிஞ்சு. ஆ வேறு கிறிஸ்மஸுக்கு எடுக்க போய் என்ன வேறுமா?
அப்போ வரும் அது. அது நெட் கெப்பெல்லாம் கேட்குற பொடியங்கள் வந்தோன்னே இப்போ வரும்.
ஆ சரி சரி. ஆ ஓகே ஓகே. அது பின்ன நெட் வேலையெல்லாம் கிடக்குமா?
இப்போ ஒரு கிழமையெல்லாம் வந்துடும் பார்சல், அதுக்குள்ளே தந்துடுவோம்.
ஒரு மேலே வந்துடுமா? ஆ சரி சரி சரி. Can பேக்கா?
லேடிஸ் ஸ்மால் சைஸுகள்.
ஆ சிமோல் சைஸ் can பேக்கா?
ம்
இந்த என்ன விலையில இதுகள்
இது இல்லைன்னா 1500.
கூட அந்த மேக்கப் செட்டுகள் கொண்டு வரதுக்கு பயன்படுத்துவீங்க?
அது வந்து பாரில் வந்திருக்கு, செயினில் வந்திருக்கு.
ஆ ஆ செயினில்.
ஒரு ஒரு மாடலில் வரும்.
ஆ நல்லா இருக்குண்ணே.
ம்
இந்த சாரிகளுக்கெல்லாம் கொண்டு போயிடும், வெட்டிங்களுக்கெல்லாம்.
ம் ஓ
அப்புறம் யோசிக்கிற தம்பி வடிவத்தான் பார்த்துருக்கேன்னு சொல்லி கண்டதை சொல்கிறேன்.
<laughs> இது
இது கொஞ்சம் பிளெயினாக நல்லா டீசெண்டாக இருக்குண்ணே.
இது இந்த பிராண்டட் வந்து ஒரிஜினல் பிராண்டட் இல்லை, எம்கேன்றது பிராண்டட்டுகள்.
ஆ பிராண்டடா? ஆ ஆ அதில் கொப்பி.
அதில் இங்கே லோக்கல் அடிக்கிறாங்க.
ஆ நல்லா அது கொஞ்சம் குவாலிட்டி தான் கிடக்குண்ணே பார்க்க. அது நல்லா இருக்குண்ணே.
இது ஒரிஜினல் எம்கேன்னு சொன்னால் எப்படியும் 60,000 ரூபாய்கிட்ட வரும் அங்கத்த காசு.
60,000 ரூபா. இது ஆறாயிரம் எத்தனை சார்?
இது வந்து நார்மல் 1800. இது சும்மா அந்த பெட்ச் அடிக்கிறதுக்கு லோக்கலாக.
1500 ரூபா. எங்களுக்கு இதான் வேணும். ஆ லோக்கலாக. ஓகே ஓகே.
லோக்கல்லாம்
ஆ நல்லா இருக்குண்ணே, பரவாயில்ல. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் வகைகள் இருக்குண்ணே.
ம்
இது ஹெச்பி கம்ப்யூட்டர் தானே? ஜாக்கெட் வருது. ஓகே ரைடர் ஜாக்கெட் என்ன விலையாண்ணா இது? நல்லா இருக்கு இந்த ஆஸ் கலர்.
இந்த ஜாக்கெட் வந்து இது வந்து 4200.
4200 ரூபா.
இது கெப் இல்லாது.
ஆ கப்பில் அமைக்கிறது.
இப்படி கெப்போட வேணுமுண்டா கொஞ்சம் கிடக்கு.
ஆ இது பின்னுக்கு அந்த ரேடியன் இந்த இது இருக்குண்ணே லைன், இந்த லைட் பட்டா தெரிக்கும்.
ஓ இதில் ஹொண்டா இருக்குது, ஒரு ஒரு மாடல்கள் இருக்குது.
ஆ ஹொண்டா என்னென்ன பைக் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது இருக்குது.
ம்
இது கொஞ்சம் நல்ல வெயிட்டாக இருக்குண்ணே.
இந்த இருக்குது.
ஓப்பா இது நல்ல குவாலிட்டியாக இருக்கு, வெயிட்டாக.
இது கொஞ்சம் மாடலாக இருக்குது. இப்போ வந்தது மாடலாக வந்தது இப்போ இதுதான்.
ஆ ஜமஹா. ஆ ஓகே ஓகே.
ம் இதில் நல்ல கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டுகள் இருக்குது.
இந்த இது ஜமஹா இங்கே அடுத்து நான்.
ஜமா ரைட் வாட்டர் ப்ரூஃப் தானே.
ஆனால் இது வாட்டர் ப்ரூஃப் தானே? நான் பாவிச்சேன், நான் ரெயின் கோட் பண்ணி, நான் ரெயின் கோட் பண்ணால் உள்ளுக்கு தண்ணி போகுது.
ஆ ஆ ஆ ரெயின் இன்னும் இது கொஞ்சம் நார்மலாக போகுது.
சரின்னு சொல்லி தான் பண்ணேன். இது கொஞ்சம் பரவாயில்லை, குளிருக்கும் போடலாம் இதுக்கும் போடலாம், 2 in 1 மாதிரி கிடக்கு.
ம்
மற்ற இது நல்லா இருக்கு. இந்தா மற்ற இந்தா டீசல் இது நல்ல வெயிட்டாக இருக்குது. என்ன விலையாண்ணா இது?
இது வந்து டபுள் கோட்டுண்ணா. இது வந்து உள்ளுக்கு ஒரு கோட் இருக்குது.
கிட்ட வாங்க. ஆ ஓகே ஓகே.
அது ஆக குளிருண்டா சின்ன கோட் போடலாம், டபுள் கோட்.
ஆ ஓகே. பறக்க விட்டுன்னு போவாங்க விஜயகாந்த் மாதிரி.
இது ஆக குளிர்னா சின்ன கோட் உள்ளுக்கு, மற்ற பெரிய கோட்.
ஆ ஓகே ஓகே. என்ன விலை இது?
இது வந்து 4500. ம் நல்ல வெயிட், கொஞ்சம் கொஞ்சம் கூட கொசன் கூட.
4500 ரூபா. நல்ல வெயிட்டாக இருக்குண்ணே. கொஞ்சம் குளிர் தாங்க மாதிரி தான் கிடக்கு. இதுக்கெல்லாம் வெயிட் இல்லை, இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு.
ஓ இது வந்து கொஞ்சம் கூட.
ஆ ஸ்பஞ்சுகள்லாம் கூட என்ன?
ம் ம் சேக்கல் வெயிட் இல்லாமல் வேண்டுவாங்க.
Okay okay. ஆ கையும் கழட்டலாமா இதில்?
ஓ கையும் கலட்டலாம் மாடல்.
ஆ ஓகே. கை கழட்டுறது சிப் இருக்குண்ணே.
ஓ கையும்
ஆ ஓகே ஓகே. இந்த கையும் கழட்டியும் பாவிக்கலாம் நாங்கள், சிப் இருக்குது. வேறு என்ன இருக்குண்ணே இதுக்குள்ள? நிறைய வகையான ஜாக்கெட்.
மற்ற ரெயின் கோட் இருக்குது.
ம் ஆ ரெயின் கோட். ஓகே.
ம் ரெயின் கோட் இந்த இப்படி லேடிஸுக்கு உண்டு, ஜென்ட்ஸ் லேடிஸ் கொமன் தானே.
ஆ
இதில் சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சைஸும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
ம் அது பொட்டம் இருக்குது ஜீன்ஸ்.
ஆ, இது தண்ணியில் போகாது. என்ன சொன்னால் இப்போ ரெயின் கோட் வேண்டாக முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால் கொஞ்ச நாள் பாவிக்கும்.
அது என்னென்னு இன்னொன்று இருக்கு என்ன, இந்த மாடல் சிப் வந்தால் தண்ணி போகாது.
சாரி, சிப் வந்தா
அந்த பட்டனில் சைட்டுக்கு வருது இல்லோ, ஓ பட்டன் வந்தால் அந்த லீக் கொண்டு வர்றதுக்காக அதுக்குள்ளால துவாரம் போகும்.
ஆ பட்டன் போகும். ஆ ஓகே. இல்லை சிப் வந்து அந்த ஒட்டுறதும் கிடக்கண்ணா, அதுக்கான தண்ணி போதுன்னா என்ன செய்யறது?
ஸ்டிக் அதுக்குள்ளே தண்ணி போகுதான் பார்க்கும். ஏன்னா ஆக பெரிய மலையிலக்கு
ஏன்னா இல்லை நான் ஒன்று வேண்டினா அண்ணா, வேண்டி வீட்டை நெஞ்சு வாரத்துக்கு சரி தண்ணி போயிடும் உங்களுக்கு நனைஞ்சு போய் தான் இருப்பேன். அது பிறகு அது இந்த ஜாக்கெட் பண்ண இது கொஞ்சம் பரவாயில்ல. இதுக்கு ஆனால் கீழே பொட்டம் இல்லை.
பொட்டம் இல்லை. இது பொட்டம் ஒன்று வந்திருக்கு புதுசாக.
ஆ ஓகே ஓகே. இது அந்த கப்பலில் வேலை செய்வாங்க, அந்த அவையில் போடுற கிடக்கு. இது என்ன விலை என்னது?
இது வந்து 2200.
2200. இது இந்த நல்ல கலர் உண்டு என்ன?
இது வந்து உள்ளுக்கு டிஜிட்டல் நைட்டில் போகிறோன்னா டிஜிட்டலாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இது சுருக்கு கீழேக்கோ டைட் பண்ணுமோ, குளிர் ஏறாமல் டைட் பண்ணும்.
ஆ சுருக்கு. ஓகே ஓகே. காலுக்கு சுருக்கி போகிறேன். ஆ ஓகே. ஆ சரி, தனியாக வேண்டலாமா உங்கள்கிட்ட?
ஓ தனி பட்டன் தனியாக தான் இந்த ப்ளேஸ்.
தனியாக இருக்குது. ஆ சரி, ஓகே ஓகே. இந்தியாவில் குடைகள் இருக்குண்ணே. என்ன விலையா கூட போகுது இப்போ?
நல்ல கூட. இப்போ என்ன இது இப்போ நிலப்பாட்டுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ வந்து கம்பெனியில் வந்து 1210 அடிச்சிருக்கு.
ஆ
இப்போ நாங்கள் துகையாக கொடுக்குறோன்னா 1100 ரூபாய்க்கு கொடுப்போம், 1000 ரூபாய்க்கும் கொடுப்போம்.
1500 ரூபாய் கொடுப்பேன்.
இந்த குடையில் வந்து சைனிங் பட்டு துணின்னு இருக்குது, மற்றது பட்டு இல்லாத துணியும் இருக்குது.
1000 கொடுப்பீங்க. ஆ இந்த ஆ சரி சரி.
அந்த சைனிங்கில் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது.
ரெண்டு வித்தியாசம் தெரியுது. இந்தா இது என்ன விலை?
இது ரெயிங்கோ கம்பெனி தானே.
ரெயிங்கோ.
ஓகே.
இந்த டூச் மாடல் கூட இல்லாமல் வரது இல்லாமல் இப்போ வேறு இல்லையா?
அது முந்தி வார இப்போ வார இல்லை.
அது டூச் பழுதா போயிருவேன். இது என்ன விலை சொன்னீங்க அண்ணா? இது 1100 ரூபா.
இது 1100.
ஆ ஓகே ஓகே. அந்த சின்ன கூட இருக்கேன் என்ன?
இது 3 மடிப்பு கூட என்று சொல்கிறது, ஹேண்ட்பேக்கில் வைக்கிறது.
மூன்று மடிப்பு கூட. ஆ இந்த இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது என்ன சொன்னால் இதில் முக்கால்வாசிக்கு நிற்குது என்ன?
3 மடிப்புன்னு சொல்கிறது.
ஆ சரி சரி. இது என்ன விலை என்ன?
இது வந்து ஹேண்ட்பேக்கில் வைக்கிற பேக் 1300.
1300 ரூபா. ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா. பட் இந்தியாவில் வேறு என்ன இருக்கு அண்ணா?
இல்லை ஜென்ஸ் பர்ஸுகள் இருக்குது, பர்ஸுகள் இருக்குது.
பர்ஸுகள் இருக்கு அண்ணா. பாய்ஸ் கட்டு கட்டாக கணக்கு கிடக்கு.
ஓ கன ஐட்டங்கள் இருக்குது.
இது நார்மல் என்ன? என்ன விலை என்ன இது?
இது நார்மல் ஐட்டம் 450.
இந்த சிப் இல்லாமல் இருக்காது அப்படி? இந்த சிப் பட்டன் ஒன்றும் இல்லாமல்,
சிப் இல்லாண்டா இப்படி பட்டன் வந்து வரும். ஓ கன ஐட்டங்கள் இருக்குது, பார்க்கலாம்.
பட்டன் இல்லாமல்
கன ஐட்டங்கள் இருக்குது.
லெதர் ஆனது. ஓ என்ன விலை என்னது?
ஓ இது லெதர் ஐட்டம் 1500 அது.
1500.
இப்படி பாக்ஸில் வரதும் இருக்குது.
ஆ பாக்ஸ் இது.
இது 1800. ஓ
ஆ இதுதான் சட்டப்படி. ஒரு சிப்பும் இல்லை, ஒரு பட்டனும் இல்லை.
இது ஏடிஎம் கார்டுகள் வைக்கிறதுக்கு.
கிஃப்டாக கொடுக்கலாமே என்ன?
கிஃப்டாகவும் கொடுக்கலாம்.
ஏன்னு சொன்னா இப்போ இந்த பட்டன்கள் சிப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னால் ஐசிகள் அதெல்லாம் பழுதாகுது.
ம் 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 ஏடிஎம் வைக்கிறது.
அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிப்புகள் இல்லை அப்படின்னு ஃபுல்லாக ஏடிஎம் தானே. என்ன என்ன விலை என்ன இது?
இது 1800.
1800.
இப்படி பெல்ட் இருக்குது பாய்ஸில்.
ஆ பாய்ஸ் என்ன girls இல்லையா? ஆ பாய்ஸ் இந்த பெல்ட்டுகள் இருக்குண்ணே.
ம் ம் இப்படி பிராண்டட் ஐட்டங்கள் இருக்குது.
ஆ பிராண்டட். என்ன விலை என்னது?
இது வந்து 2500.
2500 வந்தா
இது இருக்குது 1800. ஒரு ஒரு மாடலாக பொறுத்து இருக்குது.
1800. ஆ அப்புறம் மாடலில் இருக்குண்ணே. ஆப்பிள் நார்மல் பெல்ட் வேணும் இருக்குண்ணே அண்ணா.
நார்மல் பெல்ட்டும் இருக்குது, நல்லதும் இருக்குது. இதில் இல்லை முந்தி படிக்கிற நேரம் இந்த பெல்ட்
ஆ ஓகே, நல்லதெல்லாம் இருக்குண்ணே. ஆ இது அந்த ஆமிக்கார பெல்ட்டுன்னு சொல்லுவோம்.
நேவி பெல்ட்
இந்தா நேவி பெல்ட், ஆமிக்கார பெல்ட்டுன்னு சொல்லி கொண்டு காட்டிட்டு இருந்தாங்க. வேறு தானே இப்போ கருப்பு இருக்கா?
எப்பயும் வருது. தனி கருப்பு வரையில் தனி கருப்பு முதல் வாரம்.
இந்த வெள்ளை வந்தது கிடக்கு பட்டு.
ஆ
ஆ என்ன ஸ்கூலுக்கு சில நேரம் ஸ்கூலுக்கு பெல்ட் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் கட்டிக்கொண்டு போகிறது அந்த காலம் எல்லாமே இருக்கு. ஓகே ஓகே.
இப்போ கூட ஃபேமஸாக இதான் ஓடி கொண்டு இருக்கு.
என்ன லண்டன், லண்டன் பேக் என்ன விலை என்ன இது?
ம் இதில் கன டிஃப்ரெண்ட்டுகள் இருக்கு, கன டிசைன் எல்லாம் வரும். நல்ல ஒவ்வொரு ஒரு கலர்கள்,
Sri Lanka, London, Canada, France, German, Italy எல்லாமே இருக்கு.
ஒரு ஒரு மாடல்கள் இருக்கு.
இங்கே லண்டன், ஸ்ரீலங்கா எல்லாமே இருக்கு. இது நல்லா இருக்கு அந்த கலர் உண்டு. என்ன விலை என்ன இது?
இது வந்து 1500, மற்ற இது வந்து 1000 ரூபா, இது வந்து 1300 ரூபா.
1500 ரூபா. ஆ 1300 ரூபா.
அந்த ஒவ்வொரு ஒரு மாடலுக்கு வித்தியாசம்.
ஓகே, மாடலுக்கு இந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு. Okay okay. மற்ற இந்தியாவில் அந்த பழைய காலத்து ஆக்கண்ட பேக்கில் இருக்குது. அதாவது அங்கே பாட்டிகள் அவையெல்லாம் பயன்படுத்துகிற பேக்குகள் இதெல்லாம் அந்த கையில் கொண்டு போவீங்க முதல் கைப்பிடி பர்ஸ்.
கைப்பிடி பர்ஸ்
இது என்ன விலை வேணா?
இது வந்து 350 ரூபா.
350 ரூபா. ஆ ஓகே ஓகே.
350 ரூபா சைஸை பொறுத்து இருக்குது.
இதெல்லாம் கூட அந்த பழைய காலத்து ஆக்கெல்லாம் கொண்டு போகிற வேலை. இப்போ இந்த பாவைக்கு ஆ இப்பயும் பழைய காலத்து வந்து ஆக்கள் வந்து வேண்டிவினமா கிளினிக் வர ஆக்கள் வந்து வேண்டிக்கிறாங்க.
இப்பயுமே அது ஃபேமஸ். ஓ அந்த கிளினிக் வார ஆட்களுக்கு இதெல்லாம் கொண்டு போவாங்க.
பழைய காலத்து ஆக்கள் வேண்டியா இப்போ புதுசாக ஆக்கள் வேண்டாம் வேண்டாம்.
புதுசாக வேண்டாம் வேண்டாம்.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். நிறைய வகையான பேக்குகள் இருக்குது, வாட்சுகள் இருக்குது, அப்படி நிறைய வகையான பொருட்கள் இருக்குது. எல்லாமே பார்த்துருப்பீங்க. அண்ணா சுற்றி காட்டியிருப்பார்.
ஆமாம் ஓகே, அது பிரச்சனை வாரம் அப்படியே டிஸ்கவுண்ட் போட்டு தான் கொடுப்போம்.
நன்றி அண்ணா, உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு காட்டினதுக்கு. வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி யாருக்கா வராங்க டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே கட்டாயம் பார்த்து இல்லாமல் வந்து வேண்டிக் கொள்ளுங்க.
மேலே ஏன்னா
நிறைய வகையான பேக்குகள் இருக்குது.
ஆமாம் கன ஐட்டங்கள் இருக்குது, கன ஐட்டம் லேடிஸ்.
எல்லாத்துலையும் அது எல்லாத்திலும் விலைகளும் சொல்ல இல்லாத எல்லாத்தையும் காட்டல. அதால பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இதாக காட்டியிருப்பேன் நான் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இந்த சொல்லிக்கொள்ள கமெண்ட்டை சொல்லிக்கொள்ளுங்க.
ம்
மற்ற இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பவர்ஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கபிலாவுக்கு நேராக எதிராக இருக்குது.
கபிலா.
மற்றது பாட்டாக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கடை தான். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதில் பார்த்து நீங்கள் வேண்டிக் கொண்டாங்க. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
ஓகே
இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye.
okay.